கர்த்தரின் பெலனும் என் கீதமும் நான் நம்பும் கன்மலையும் ஆனவர். கர்த்தரின் கிருபை என்றைக்கும் நான் பாடுவேன், நான் போற்றிடுவேன். Alleluia, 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 alleluia. அவர் மீட்பர், அவர் மீட்பர், என் நேசர் பரிசுத்தர், தாழ்ச்சியடைகிலேனே. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்தே நாடிடுவே. அவர் மேய்ப்பர், அவர் மீட்பர், என் நேசர் பரிசுத்தர், தாழ்ச்சியடைகிலேனே. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்தே நாடிடுவே. அல்லேலூயா. கர்த்தரன் பெலனும் என் கீதமும் நான் நம்பும் கன்மலையும் ஆனவர். கர்த்தரின் கிருபை என்றைக்கும் நான் பாடுவேன், நான் போற்றிடுவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் கரமும் அவர் புயமும் மகிமையும் மகத்துவமும் அதிசயங்கள் செய்தது. கிருபையும் சத்தியமும் இரக்கமும் அவர் அன்பும் வழி நடத்தினது. அவர் கரமும் அவர் புயமும் மகிமையும் மகத்துவமும் அதிசயங்கள் செய்தது. கிருபையும் சத்தியமும் இரக்கமும் அவர் அன்பும் வழி நடத்தினது.
ஹல்லேலூயா. கர்த்தரின் பெலனும் என் கீதமும் நான் நம்பும் கன்மலையும் ஆனவர். கர்த்தரின் கிருபை என்றைக்கும் நான் பாடுவேன், நான் போற்றிடுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தரின் பெலனும் என் கீதமும் நான் நம்பும் கன்மலையும் ஆனவர். கர்த்தரின் கிருபை என்றைக்கும் நான் பாடுவேன், நான் போற்றிடுவேன். ஹல்லேலூயா. கர்த்தரின் பெலனும், கர்த்தரின் பெலனும் என் கீதமும் நான் நம்பும் கன்மலையுமானவர். சொல்லுங்க, கன்மலையுமானவர். இந்த காலை வேளையில் GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கும் கிறிஸ்துவுக்குள் நாம் யார்? 4:16, எபிரேயர் 4:16. ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். ஆதலால் என்கிற வார்த்தை முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தையோடு கூட இணைக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது, வசனத்தோடு கூட. அங்கே அந்த வசனத்தில் 15 எபிரேயருக்கு எழுதின நிருபத்தை எழுதின அந்த ஆக்கியோன் ஒருவேளை பவுலாக இருக்கலான்றாங்க. ஏன்னா அதில் எழுதப்பட்டிருக்கிற நடைகள், அந்த கிராமட்டிக் லாங்குவேஜ்லாம் பார்த்தா பவுல் தான். இது எபிரேயருக்கு எழுதின நிருபம். இந்த பூமிக்குரிய பிரதான ஆசாரியன் அல்ல, மகா பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை நான் பெற்றிருக்கிறேன். அவர் எனக்கு இறங்குகிற அந்த கிருபை, ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை நான் அடைந்திருக்கிறேன், பெற்றிருக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது.
சொல்லுங்கள், கிறிஸ்துவுக்குள் நான் ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும் இரக்கத்தையும் கிருபையையும் நான் பெற்றிருக்கிறேன். ஏற்ற சமயம், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ஏற்ற சமயம், சரியான நேரத்தில் சரியான உதவிகளை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லுவோம், சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் கர்த்தர் நமக்கு அவருடைய கிருபையை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும். சொல்லுங்க, சகாயம் செய்யும் கிருபையை நான் பெற்றிருக்கிறேன், அடைந்திருக்கிறேன். என் தேவன் எனக்கு அப்படி காரியத்தை செய்திருக்கிறார். இதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, இளைப்பாறுதலை குறித்து பேசி விசுவாசத்தோடு கூட கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நமக்கு வந்திருக்கிற இளைப்பாறுதலிலே நாம் உறுதியாய் இருந்து பிரதான ஆசாரியரிடத்தில் எப்பொழுதும் தைரியமாக போயிட்டு நம்முடைய காரியங்களை சொல்லி நம்மளை கேட்டுட்டு பரிதாபப்பட்டு உதவி செய்ய யாருமே இல்லையே அப்படிங்கிற இடத்துல நம்மளை வைக்காமல் நமக்கு அற்புதமான ஒரு மத்தியஸ்தர தேவன் வைத்திருக்கிறார். ஒருவேளை இதுதான் எனக்கு ஏற்ற காலம், நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் ஒரு சொந்த இடம் வாங்கணும், நான் ஒரு சில காரியங்களை செய்ய ஆரம்பிக்கணும், வீடு கட்ட ஆரம்பிக்கணும், இந்த நேரம் அப்படிப்பட்ட நேரம்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா தைரியமாக போய் உங்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர்ட்ட சொல்லிவிட்டு உங்களுடைய பலவீனங்களை குறித்து அவர் ஒன்றும் கேட்டுட்டு அப்படியா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லுகிறவர் அல்ல. அவர் அதற்கு பதிலாக நான் உனக்கு எந்தெந்த இடத்துலையெல்லாம் உன்னுடைய குறைவுகள் இருக்குதோ அதை நிறைவாக்கி உனக்கு நான் சகாயம் செய்கிறேன், உதவி செய்கிறேன், உன்னை பலப்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் ஆபத்து நேரத்தில், ஏற்ற சமயத்தில், தேவையின் நேரத்தில், எனக்கு இந்த நேரம் தேவையின் நேரம், இந்த நேரத்தில் கர்த்தர் எனக்கு உதவி செய்தே ஆக வேண்டும் என்கிற விதத்தில் நீங்கள் யோசித்து சிந்திச்சு கொண்டு இருந்தீங்கன்னா அப்போ தான் அப்படியே கிருபாசன தண்டையில் கிட்டி சேர வேண்டும். தைரியமாய் உங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாகிய இயேசுவானவர் அவருடைய இரத்தத்தை சிந்தி உங்களை கழுவி இருக்கிறபடினால தைரியமாக நீங்கள் கிருபாசன தண்டையில் போகலாம், இரக்கத்தையும் பெறலாம், கிருபையையும் பெறலாம், மன்னிப்பையும் பெறலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆதாரங்களை அவரிடத்துலேருந்து பெற்றுக்கொண்டு நீங்கள் வாழ்ந்திருக்கலாம், சுகித்திருக்கலாம்.
ஒருவேளை இன்றைக்கு தான் இயேசுவை நீங்கள் கேள்விப்படுறவங்களா இருந்தால் கூட, இயேசுவே எனக்கு இரங்கும், உம்மை நான் பின்பற்ற விரும்புகிறேன், என் பாவங்களை மன்னியும், என்னுடைய வாழ்வில் நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழு இருதயத்தோட அவருடைய பாதத்தில் அவரை நீங்கள் நோக்கி பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், இப்பொழுதே அந்த கிருபையை பெற்று விடுவீர்கள். இது சரியான நேரத்தில் சரியான விதத்தில் தேவன் அவருடைய சகாயம் செய்யும் கிருபையை உங்கள் மேலே காண்பிக்க விரும்புகிறார். ஆமாம், பின்னாடி பார்வோன் வரான், முன்னாடி செங்கடல் இருக்குது. இப்போ எங்கேயும் போக முடியாது, பின்னாடி போனால் பிரச்சனை தான், அங்கே எதிரி இருக்கான். இப்போ முன்னாடி தான் போகணும். அப்போ செங்கடலை தேவன் பிளந்துருவார், அவ்வளோதான். உங்கள் ஆபத்தான நேரத்தில் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றவும் உங்களுடைய பிரச்சனைகளை ஒன்றுமில்லாமல் பண்ணவும் குழம்பி போய் இருக்கிற உங்களுக்கு அவருடைய வார்த்தையின் மூலமாக அவரிடத்தில் நீங்கள் ஜெபித்து அந்த கிருபையை அடைகிறதற்கு தைரியமாக தேவ பிரசன்னத்தில் நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா, நான் சொல்கிறேன், அப்பொழுதே உங்களுக்கு எது செங்கடல் போல் உங்கள் வாழ்க்கையை தடை பண்ணிக்கிட்டு இருக்குதோ அதை தேவன் ரெண்டாக பிளந்து அதனூடே நடந்து சென்று உங்களை வெற்றியாக ஆக்குகிற தேவனாய் அவர் இருக்கிறார். அதான் இந்த வசனத்தில் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை நீங்கள் அடைய முடியும், இரக்கத்தை பெற முடியும். சொல்லுங்கள், இரக்கத்தை நான் பெற்றிருக்கிறேன். சொல்லுங்கள், சகாயம் செய்யும் கிருபையை நான் பெற்றிருக்கிறேன். நான் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர வேண்டும். பழைய ஏற்பாட்டு பக்தர்களுக்கு அந்த தைரியம் இருக்காது. ஏன்? அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்காது. அப்புறமும் ஒரு மனிதன் தான் ஒரு ஆசாரியனாக இருந்தான். இங்கே நமக்கு ஒரு தேவனே, தேவகுமாரனே நமக்கு ஒரு பிரதான ஆசாரியராக இருக்கிறார். நம்மையும் அறிந்தவர், பிதாவாகிய தேவனுடைய உள்ளத்தையும் அறிந்தவர், மத்தியஸ்தராய் வருகிறது. எவ்வளோ ஒரு மகத்தான காரியம். என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை 100க்கு 100 நேசித்து என்னுடைய பலவீனங்களையும் அறிந்து அதுக்கு மத்தியில் பிதாவாகிய தேவன்கிட்ட கிட்டி சேர வைத்து ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கிறதற்கு எனக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். அப்போ இதெல்லாம் என்னன்னா 100க்கு 100 உத்தரவாதத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புத வாக்குத்தத்தங்கள். 100க்கு 100 கேரண்டி. இந்த வார்த்தை வேலை செய்யும். ஆபத்து காலத்தில் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்து என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பித்து அவனை கனப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறார்ல, அதுதான் இது.
ஏற்ற வேளை, ஏற்ற சமயம், இரக்கம், கிருபை, தயவு, மன்னிப்பு, அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய உயர்வு, இது தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்லாக்கியம். இன் கிரைஸ்டுக்குள்ளே இந்த ஸ்லாக்கியம் இருக்குது. அதனால கேரண்டீடு இந்த மாதிரி வேர்சஸ் எல்லாம் நம்ம அப்படியே மனசில் வச்சுட்டு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நாளைய தினத்தில் அந்த கிருபையை செய்ய நீங்கள் வல்லவராக இருக்கிறீங்க ஏற்ற சமயத்தில். நாளை மறுநாள் அதே போல தான் ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் அதே மாதிரி தான். எனக்கு மாத்திரம் இல்லை ஆண்டவரே, என் பிள்ளைங்களுக்கு, என் குடும்பத்துக்கு, என் தொழிலுக்கு, இன் கிரைஸ்டுக்குள்ளே எனக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற ஸ்லாக்கியம், சுயாதீனம், சுதந்திரம், விடுதலை மகா பெரியதாக இருக்கிறது ஆண்டவரே. அது மகா பெரியதாக இருக்கிறது. அது ஒரு இளைப்பாறுதல். சரி சரி, இந்த காரியத்தை இப்படி செஞ்சிடலாம், அந்த காரியத்தை அப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு மூளை அறிவிலேயே யோசிச்சு போய்கிட்டே இருக்கோம்ல. இது எப்படின்னா, தேவனுடைய வசனம் இருக்குது, இப்படி சொல்லப்பட்டிருக்கு, இந்த வார்த்தையின் அடிப்படையில் நம்ம அந்த காரியத்தை செஞ்சிடலாம். அப்பாட்ட போய் நம்ம இரக்கம் கேட்டோன்னா இது கிடச்சிரும், நிச்சயமாகவே தேவன் நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்ற ஒரு நிச்சயத்தோடு, பூரணமான ஒரு நிச்சயத்தோடு, இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன் நம்முடைய தேவன் என்கிற உணர்வோடு கூட புதிய உச்சத்தை, புதிய ஆசீர்வாதங்களை, புதிய பெருக்கத்தை, புதிய முன்னேற்றத்தை அடையும்படி அப்படியே நம்ம அவருடைய கிருபாசனத்தண்டையில் சேருவோம். இன்றைக்கி கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆண்டவரே என்கிட்ட சொல்லுங்கள், பேசுங்க, பேசிக்கொண்டு இருக்கிறீங்க, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் ஆண்டவரே, புதிய காரியத்தை நான் துவங்குகிறேன். எனக்கு இந்த இந்த காரியங்களிலெல்லாம் நீங்கள் விடுதலை கொடுக்கறதுக்கு என்ன இப்படி உற்சாகப்படுத்தி என்னை நீங்கள் அழைச்சி இதை நீங்கள் செய்ய சொல்கிறீங்க ஆண்டவரே, இந்த பிஸ்னஸை நான் செய்கிறேன் ஆண்டவரே, thank you, thank you. நான் யாராரோ செஞ்சு எதை எதையோ அவங்க வாழ்க்கையில் முன்னேறி கொண்டு இருக்கிறாங்க, நான் உங்கள் பிள்ளை ஆண்டவரே, நான் எப்படி இதை செய்யும்போது நீங்கள் என்னை கைவிடுவீங்க? நீங்கள் பிரதான ஆசாரியராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய பேட்டில்ஸில் நீங்கள் வின் பண்ணணும் அருமையானவர்களே. அதில் வின் பண்ணாதான் இந்த வாக்குத்தத்தத்தையும் நீங்கள் விசுவாசிக்க முடியும், நம்ப முடியும். எப்போதுமே நாமளே யோசித்து ஒரு தீர்வுக்குள்ளேயே போகக்கூடாது. அதாவது அசம்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இவங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ண தெரியும்னு சொல்லிட்டு, இவங்க இப்படி தான் நடந்துக்குவாங்க, இவங்க இப்படி தான் நடந்துக்குவாங்க, அவங்க அப்படி தான் நடந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே ப்ரெடிக்ட் பண்ணி இவங்களே அவங்களுடைய நடக்கையை முன்குறிச்சிடுறதுனால அப்படி தான் நடக்கும். நான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் தேவன் ஒருவர் உண்டு, அவர் சகலத்தை நன்மைக்கு ஏதுவாக திருப்புகிறவர் என்று விசுவாசிச்சா, நான் சொல்கிறேன், அவங்க இப்படி தான் நடப்பாங்கன்ற எண்ணத்துலேருந்து வெளியே வந்துட்டு, கர்த்தாவே எனக்கு ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை நீங்கள் எனக்கு தர்றீங்க ஆண்டவரே, அந்த கிருபையையும் தயவையும் நீங்கள் எனக்கு தர்றீங்க ஆண்டவரே, நான் கலங்க தேவையில்ல, பயப்பட தேவையில்ல, யார் எப்படி நடந்தாலும் எனக்காக தேவன் யாருடைய இருதயத்தையும் திருப்புகிற கர்த்தர், நான் உங்களை நோக்கி பார்க்கிறேன். எல்லாத்தையுமே இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்கும்னு அசம்ஷன் பண்ணிகிட்டே போனால் அப்புறம் வாக்குத்தத்தத்துக்கு எங்கே இடம் நம்ம கொடுக்குறோம், அபிஷேகத்துக்கு எங்கே நம்ம இடம் கொடுக்குறோம், தேவன் இருதயங்களை திருப்புகிறவர் என்கிறதற்கு எந்த இடத்துல நம்ம இடம் கொடுக்குறோம்? அதுக்குத்தான் ஆபத்து காலத்தில் தக்க சமயத்தில் பிரதான ஆசாரியற்ற நம்ம நெருங்கி சேரும்போது அவருடைய கிருபை, தயவு, இரக்கங்களை நம்ம அந்த நேரத்தில் அனுபவிப்போம். எல்லாருக்கும் செங்கடல் திறக்காதுங்க, ஆனால் உங்களுக்கும் எனக்கும் திறக்கும். எல்லாருக்கும் காரியம் வாய்க்காதுங்க, ஆனால் உங்களுக்கும் எனக்கும் காரியம் வாய்க்கும். ஏன்? அவர் கோல் என்கிற வாக்குத்தத்தம் இருக்கிறது. மோசேக்கு பிளந்த அந்த செங்கடல் பார்வோனுக்கு மூடிடுச்சு பார்த்தீங்களா? அதுதான் அந்த இடத்துல தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரு. ஏற்ற காலத்தில் சகாயம் செய்யும் கிருபை பார்வோனுக்கு இல்லை. ஆனால் அவன் தைரியமாக செங்கடலுக்குள்ளே நுழைஞ்சான், எப்படியாவது இந்த ஆர்மியை பிடிச்சிடணும்னு, நமக்கும் நிற்கும்னு. இல்லை, அவனுக்கு மூழ்கிடுச்சு. இதுதான் தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற ஸ்லாக்கியம். பாருங்க, இது ஒரு அதிசயமான ஒரு காரியம். நீங்கள் விசேஷமானவர்கள். கிறிஸ்துவுக்குள் நான் விசேஷமானவன் என்கிற எண்ணத்துக்கு வாங்க. கிறிஸ்துவுக்குள் நான் விசேஷமானவன். என்ன விசேஷமானவன்? தைரியமாக அப்பாட்ட போகிறேன், தைரியமாக அந்த இரக்கத்தை கிறிஸ்துவுக்குள்ளே நான் பெற்றிருக்கிறேன். இரக்கம் என் மேலே இருக்குது, சகாயம் செய்யும் கிருபை என் மேலே இருக்குது, இளைப்பாறுதல் எனக்கு இருக்குது. கேரண்டீடு ப்ராமிசஸ் இருக்கும்போது 100க்கு 100 எனக்காக செயல்படுகிறது. வாரண்டியையும் கேரண்டியையும் வச்சு தான் இன்றைக்கி உலகத்தில் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அது நிமித்தம் அவங்க பெரிய லாபம் அடைகிறாங்க. நான் சொல்கிறேன், தேவனுடைய வசனத்தின் கேரண்டியையும் வாரண்டியையும் நீங்கள் பிடித்து கொண்டு புரிந்து கொண்டீங்கன்னா, நான் சொல்கிறேன், ரொம்ப சுயாதீனமாக விடுதலையோடு கூட கிறிஸ்தவ வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் நாம் வாழ முடியும். ஹல்லேலூயா. ஆகவே இளைப்பாறுதலோடு கூட ஜெபிப்போம், இளைப்பாறுதலோடு கூட தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவர் பெரிய காரியங்களை நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் இந்த பாடலை பாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அவர் கரமும் அவர் புயமும் மகிமையும் மகத்துவமும் அதிசயங்கள் செய்தது. கிருபையும் இரக்கமும் சத்தியமும் அவர் அன்பும் வழி நடத்தினது. அவர் கரமும் அவர் புயமும் மகிமையும் மகத்துவமும் அதிசயங்கள் செய்தது. கிருபையும் இரக்கமும் அவர் அன்பும் வழி நடத்தினது. அல்லேலூயா. கர்த்தரன் பலனும் என் கீதமும் நான் நம்பும் கன்மலையும் ஆனவர். கர்த்தரின் கிருபை என்றைக்கும் நான் பாடுவேன், நான் போற்றிடுவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் மேய்ப்பர், அவர் மீட்பர், என் நேசர் பரிசுத்தர், தாழ்ச்சி அடைகிலேனே. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்தே நாடிடுவேன். அவர் மேய்ப்பர், அவர் மீட்பர், என் நேசர் பரிசுத்தர், தாழ்ச்சி அடைகிலேனே. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்தே நாடிடுவேன். அல்லேலூயா. கர்த்தரன் பலனும் என் கீதமும் நான் நம்பும் கன்மலையும் ஆனவர். கர்த்தரின் கிருபை என்றைக்கும் நான் பாடுவேன், நான் போற்றிடுவேன். அல்லேலூயா, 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 ஹalleluya. நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவை உம்மை துதிக்கிறோம். விசுவாசத்தினாலே எங்களை இளைப்பாற பண்ணி பிரதான ஆசாரியராகிய மகா பிரதான ஆசாரியராகிய இயேசுவின் மூலம் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஸ்லாக்கியங்களை நாங்கள் இந்த வேளையில் புரிந்து கொண்டோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஏற்ற சமயத்தில் உம்முடைய சமூகத்தில் ஜெபித்து உம்மை துதித்து உம்மை ஆராதித்து உம்முடைய வேதத்தை வாசித்து உம்மிடத்தில் நெருங்கி சேர்ந்து அந்த இரக்கத்தையும் கிருபையும் அனுபவிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் அந்த தைரியத்தை நீர் தருகிறீர். அதற்காக நன்றி. இந்த கேரண்டீட் ப்ராமிசஸை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஓ ஹalleluya, ஹalleluya. சரியான நேரத்தில் சரியான கிருபைகளை நீங்கள் எங்களுக்கு தர்றதுக்காக எப்பொழுதும் ஆண்டவரே வாரண்டி கொடுத்து உங்கள் வாக்குத்தத்தத்தை வச்சிருக்கிறீங்கப்பா. இது நித்திய கிருபை, நித்திய இரக்கம் ஆண்டவரே. நித்தியத்துக்கும் நீர் எங்களுக்கு மகா பிரதான ஆசாரியராக இருக்கிறீர். இந்த காலை வெள்ள விசுவாசிகள் எல்லார் மேலும் உங்களுடைய ரத்தத்தை தெளிக்கிறேன், பூசுகிறேன். மகா பிரதான ஆசாரியர்கிட்ட நெருங்கி சேர்ந்து எல்லா விதமான உதவி ஒத்தாசைகளையும் பெற்று இந்த பூலோகத்தில் உமக்கென்று சாட்சி பகர உம்முடைய நாமத்தை சொல்லி அநேகரை உம்முடைய நாமத்துக்கு அழைக்க கிருபை தருவீராக. நேரில் பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மகத்தான ஜெயம், வெற்றி, சுகம், பலன், சந்தோஷம், குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி, தகப்பனே புதிய தொழில் தொடங்குறதற்கு புதிய உற்சாகம், தைரியம், புதிய ஞானம், புதிய கிருபைகளை உம்மிடத்தில் வந்து பெற்றுக்கொள்ளுகிறதற்கு நீர் அவர்களுக்கு கிருபை பாராட்டுகிறதற்காக நன்றி. இரக்கத்தினால் முடிசூட்டுகிறதற்காக நன்றி. இளைப்பாறுதலோடு கிறிஸ்தவ வாழ்க்கை என்னும் கானான் தேசத்தில் வாழ ஒவ்வொருவருக்கும் நீர் அனுகிரகம் பண்ணுகிறீர். நன்றி. சிறு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால அவங்க மேலே தேவ கிருபை இறங்குவதாக. உள்ளங்கள் கர்த்தரை பற்றி கொள்ளட்டும். வாலிபர்களுக்காக நான் செபிக்கிறேன், பெரியவர்களுக்காக நான் செபிக்கிறேன், முதியோர்களுக்காக நான் செபிக்கிறேன். ஆரோக்கியத்தை இயேசுவின் நாமத்தினால கூறுகிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். வழி இதுவே என்று நடக்கிற ஞான அறிவை பெற்றுக்கொள்ளுகிற கிருபைகள் வாலிப பிள்ளைகளுக்கு உண்டாயிருக்கும்படி நான் செபிக்கிறேன்.
திருமணத்துக்காக காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் மேலே பெரிய இரக்கமும் கிருபையும் தயவும் உண்டாயிருக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவருடைய தயவும் வல்லமையும் பெரிய காரியங்களை செய்யட்டும். அப்படி செய்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கிறிஸ்துவுக்குள் கிருபையையும் இரக்கத்தையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுடனே கூட இருக்கிறார். ஹல்லேலூயா.